வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தெல கீழ விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி சை தலைவா ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்னு கேட்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவலியும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தான இருக்கீங்க குட் क्वेश्चन அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலயும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகறப்ப அதுக்கு பேரு மறைவு அத தாண்டா ரொம்ப சார்பாலி இருக்கேன்

இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும் இல்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்பற இல்ல சார் இருட்டு இருட்டாதான் தான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்த புறம் கட்டில் சொர்க்கம் அறிவு கட்ட மூதேவி ஏண்டா இந்த மாதிரி புக்கள் போலீஸ் ஒன்னே தேடாம ஜனாதிபதி அவார்ட் தருவாங்க சார் நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க ஒரு நிமிஷம் என்னங்க ஒன் லேக் ஒரு லட்சமா என்ன சொல்ற டோக்கன் அட்வான்ஸ் அப்படியா ஆமா ஐந்நூறு ரூபாய் கட்டு போலீஸ் டிபார்ட்மென்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்திட்டீங்கன்னா பேலன்ஸா நீங்க கேட்டு வாங்கிக்கலாம் நான் கட்டாயம் பண்ணித்தர தம்பி கட்டாயம் பண்ணித்தவங்கள பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பி வைக்க பத்து புக்கு அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புஸ்தகத்தை மட்டும் என கொஞ்சம் கொடுக்குறீங்களா போலாம் வெளியே ஐயா உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்து நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்துல சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுற ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

இதங்க நடந்த உண்மை இதாண்டா நாய இதாண்டா நாய கோச்சுக்கிறாதீங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாயி நாயன்ட்டாரு நீங்க கரெக்டா ரிப்போர்ட்ட பூரா நல்லா குறிச்சுக்கங்க சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சங்கர் சிமெண்ட்ல கட்டினா சங்கர் திட்டமாட்டாரா

நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு கிளவா கொஞ்சம் டீ குடுறா இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட

உக்காந்து பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி ஏதோ அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான பிஷின எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவேரி நீரை பத்தி பேச வந்தா சார் அதை தான் திறந்து விட்டாச்சு திருப்பி மூடணுமா ஐயா ஐயா பேசவும் விட மாட்டீங்களா பேசாம இருக்க மாட்டீங்களா என்ன நீங்க

வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கு வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன் இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி پورا நாறுகின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரி மூட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாதல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா ஃபேக்டரியில இருக்க தோளே போற அலசிக்கிறவங்க கழிவு நீர் அப்படியே நீரோட நீரா போயிடும் ஃபேக்டரி மூட வேண்டியதுல இதுக்கு நீங்க உதவி பண்ணணும் நான் ஆமா என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் ஏன் பயப்படுங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யார் ரெண்டு பக்கம் அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க அத ஒரு பக்கமா நோட்டு அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றோம் ஓஹோ அப்படியே சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒன்னு தானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒன்னு எனக்கு வந்துருச்சு ஒன்னு உங்களுக்கு ஏவலம் இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெட்ட பக்கமே காவேரி கொண்டு வந்துறேன் சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கெரெக்ட் பூதேவி உங்க அம்மாவை பார்க்கணுமா எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுறன் அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கிட்ட வந்தானா ஜி ஏய் எங்க அம்மாவை எந்த கண்ணோட்டத்தோட பார்க்க போறேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா ஏய் நீ யாரா எங்க அம்மா பார்க்க நீ யார் Who are you? உன்ன பெத்த அப்பண்டா அப்பனா பு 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 நீ எனக்கு அப்ப ஒரு நேஷனல் லீடர் இருக்கு அப்பேன் சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு டேய் என்ன ஒரு இங்கிலீஷ் கான்வல்ல சேர்த்து இருந்தினா இன்னைக்கு வாழ்க்கை எங்க எங்கயோ போயிருக்குடா கேவலப்படி அரசியல் பண்ணி புடைக்க கூடிய புரோக்கர் துள்ள கொண்டாந்து விட்டுடா

கலப்படம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் தண்ணிக்கும் கலப்படம் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசி வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க

தலைவனுக்காக துண்டு தீ குளிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெற்றோருடைய அலைய பற்றியா நல்ல பனசுனா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீக்குலிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாள் ஆடாதான் சார் ஆ வேண்டி வேலை தலைவா ஆமா சீக்கிரம் அவசர போனாதா நான் சாகிற பத்தி எல்லாம் எவ்வளவு கொள்ளப்போ